ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறோம். ஆமாப்பா, நாங்கள் எல்லாரும் சூப்பராக இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? நாங்களும் சூப்பராக இருக்கோங்க. இன்றைக்கி டே எப்படி போச்சு அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். சரி வாங்க, இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாமா?
எங்கேயாச்சும் போகணும் அப்படின்னா ரெடி ஆகுங்க ரெடி ஆகுங்க நம்ம சொல்லிகிட்டே இருப்போம். இவங்க ரெடி ஆகிறோம் ரெடி ஆகிறோம் அப்படின்ட்டு அங்கங்கே உட்காந்துக்கிறது. கடைசியில் இதுக்கு மூணு போய் மல்லு கட்டிட்டு ரெடி ஆகும் பாருங்க. என்ன பண்ண, சரி விடுங்க அப்படின்னு விட்டுறது. நம்ம வந்துட்டு ஃபஸ்ட்டு ரெடி ஆயிடுவோம். இல்லை அப்படின்னா இவங்க எல்லாம் ரெடி ஆனதுக்கப்புறம் நம்ம போய் ரெடி ஆவோம். அப்பயும் வருவாங்க, அது அங்கே தழுவி இது எங்கே அது அங்கே அப்படின்ட்டு ஒன்று ரெண்டு கற்று கத்துனா ஓடி போயிருங்க எல்லாமே பயந்து. எல்லார் வீட்லையும் நடக்கிறதா இது. அப்படியே ஒரு தடபடலாக ரெடி ஆகிட்டோம். டக்குன்னு கோயிலுக்கு போயிட்டு வந்துடுவோம் அப்படின்ட்டு. அதாங்க சரி கோயிலுக்கு போயிட்டு வரலாம் வாங்க. ஆளுக்கு ஒரு பக்கமாக ரெடி ஆகிட்ருக்கோம். மழை பெஞ்சு என் பையனோட சட்டை அந்த கை மட்டும் நனைஞ்சிருச்சுங்க. அதை வந்து அவன் காய வச்சுட்டு இருக்கான். மச்சான் திரும்பி பார்க்காம போறாரு. எல்லாம் காலையில் பிஸிங்க. காலக்காத்தால எல்லாருக்குமே பிஸி. ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு அப்படி இருக்காங்க. மச்சான் வாங்க இங்கிட்டு. பரபரப்பாக போயிட்டுருக்கு காலையில். எப்படி? அழகி அழகி சூப்பராக ரெடி ஆயிட்டா. நான் ரெடி ஆயிட்டேங்க. நான் ரெடி ஆயிட்டு இங்கே வந்து உட்காந்துருக்கேன். இவங்க தான் மல்லு கட்டிட்டு மாத்துக்கட்டில் ரெடி ஆகிறாங்க. ஏன் அங்கே காயப்பட வேண்டாம், வெளியில வெளியில. உங்கள் வீட்டில் இந்த பழக்கம் இருக்கான்னு மறக்காம சொல்லுங்க. எடுத்த துண்டு அப்படியே கதவுல போட்டுறது ஈஸியான வேலை அவங்களுக்கு.
எல்லாருமே அடிச்சு பிடிச்சி ஒரு வழியாக ரெடி ஆகிட்டோம் பார்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எங்கே போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு தாங்க. கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு.
கேட்.
என்னப்பா இன்றைக்கி என்ன ரொம்ப விசேஷமா அப்படின்னு நினைப்பீங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் நிறைய திங்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியது இருக்குது. நாளைக்கு வந்து காலையில் வெள்ளனா கிளம்பி நம்ம பிங்கியை கொண்டு போய் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா எர்ணாகுளத்தில் சேர்க்குறோம் அப்படின்ட்டு, அங்கே ஸ்டடிக்காக அங்கே கொண்டு போய் சேர்க்க போகிறோமுங்க. கொஞ்சம் சங்கடம், கொஞ்சம் இல்லை நிறையாவே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நிறைய விஷயங்கள் வந்துட்டு பார்த்து பார்த்து செய்ய வேண்டியதாக இருக்குது. அவங்களுக்கு வந்து தேவையானது திங்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியது இருக்குது. இது எல்லாமே நம்ம பார்க்கணுங்க. அதனால தான் சரி கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு மதியத்துக்கு சமையல் பண்ணலைங்க. வந்து ஏதாச்சும் டிஃபன் வந்து லைட்டாக சாப்பிட்டுட்டு அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா மதிய வேலையை ஆரம்பிச்சிடலாம் அப்படின்ட்டு தாங்க. வேறு எதுவுமே செய்யலை. எந்திரிச்சு ஒரு டீ போட்டு குடிச்சிட்டு அப்படியே கிளம்பிட்டோமுங்க. இதுதான் நம்மளுடைய கோயிலுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் சின்ன வயசுலேருந்தே இங்கே வந்துட்டு மாதாட்ட வேண்டி சாமி கும்பிடுறது வழக்கம்ங்க. எங்கள் வீட்டுக்காருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு அம்மா. அவங்கள வந்துட்டு கண்டிப்பாக ஒரு நாள் காமிச்சு தர்றோம் சரிங்களா.
குழந்தைங்க எல்லாருமேவும் படிப்புக்காக ஒவ்வொரு இடத்துக்கு போக வேண்டியது இருக்கும். அதனால் எல்லாருக்குமே மெழுகுபத்தி பொருத்தி கையில் கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணி அப்படியே அனுப்பிச்சி விட்டுட்டாங்க. சரி வாங்க நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்ட்டு நாங்களும் கிளம்பிட்டோங்க. அதுக்குள்ளேயும் என் மச்சான் சொன்னார், வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம கடைக்கு போயிட்டு போவோம் அப்படின்ட்டு. கடைக்கு போயிட்டோமுங்க. கடையில் போய் பார்த்தாக்கா கொஞ்சம் வேலையெல்லாம் இருந்தது. அப்போ நான் சொன்னேன், சரி அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்ட்டு. நானும் பிங்கியுமே அங்கே போயிட்டு வரோம், கொஞ்சம் திங்ஸ் வாங்கணும்னு சொன்னேன் இல்லையா, அங்கெல்லாம் போயிட்டு வரோம் அப்படின்ட்டு அங்கே போயிட்டு வந்துட்டோங்க. அங்கே போய் பார்த்ததுல எங்களுக்கு அவ்வளோவா ஒன்றும் திருப்தி இல்லை. சரி நீ வீட்டுக்கு போயிட்டு அதுக்கு மதியத்துக்கு மேலே வந்து பார்த்துக்குருவோம் அப்படின்ட்டு வீட்டுக்கு வந்துட்டோங்க. இங்கே வந்து அப்படியே கொஞ்சம் அவசர அவசரமாக சமைக்க ஆரம்பிச்சிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். மதியத்துக்கு வந்து என்ன சமைக்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுட சுட சாதம், அடுத்து பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் பொரியல், அதுதாங்க செய்யலாம் அப்படின்ட்டு இருந்தேன். முட்டை குழம்பு வச்சுருவோம் அப்படின்ட்டு, முட்டை குழம்பு வச்சு ரொம்ப நாள் ஆச்சு, சாப்பிட்டுக்குருவோம் அப்படின்ட்டு அதுதாங்க ரெடி பண்ணிகிட்ருக்கேன். கேரளா ஸ்டைல் முட்டை குழம்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதாங்க. வெங்காயமெல்லாம் போட்டு நல்லா தாளித்து விட்டுட்டு, தாளித்து இன்னும் வதக்கி விட்டுட்டு மசாலா பொடி போட்டுட்டு, மல்லித்தூள், மிளகாத்தூள், தனியாத்தூள், கொஞ்சம் போல மசாலா, அது மட்டன் மசாலா இருக்குது பார்த்தீங்களா, அது கொஞ்சம் போல் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு தக்காளியை கட் பண்ணி அதிலே சேர்த்து அது எல்லாமே சேர்த்து வதக்கி தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா தேங்காய் அரைச்சி ஊற்றினாலும் ஓகேங்க. நான் வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றல, அவ்வளோதான். இந்த மாதிரி குழம்பா வச்சுக்கிறேன். குழம்பு கொதிச்சோடனே அவிச்ச முட்டையை தூக்கி அதில் போட்டுட்டா கேரளா முட்டைக்கறி ரெடி. <laughs> அடுத்து பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் பொரியல். வெண்டைக்காய் பொரியல் வந்துட்டு பெரும்பாலும் விரும்ப மாட்டாங்க, ஆனால் நாங்கள் விரும்பி சாப்பிடுவோங்க. வெண்டைக்காய் வந்துட்டு கடுகு தாளித்து அதில் வந்துட்டு பெரிய வெங்காயம், பச்சை மிளகாலாம் போட்டுட்டு வெண்டைக்காய் போட்டு நல்லா வதக்கிக்கிறேன். தண்ணி எதுவும் ஊற்றலை, நல்லா வதக்கி அந்த பிசுபிசுப்பு தன்மை போனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தேங்காய் பூ சேர்த்துக்குவோம். அதுக்கடுத்து கொஞ்சம் போல் மஞ்சத்தூள், மிளகாத்தூள் கொஞ்சம் போல் சேர்த்துட்டோம் அப்படின்னா அதுவுமே ரெடி ஆயிருங்க. பாருங்களேன், மஞ்சத்தூள் கொஞ்சம் மிளகாத்தூள், தேவையான உப்பு போட்டுருங்க. நான் போட்டுட்டேன், அதை சொல்ல மறந்துட்டேன். <laughs> பிங்கி ரொம்ப நான் மிஸ் பண்ணுறேங்க. அது வந்து அடிக்கடி ஞாபகமாக இருந்துகிட்டே இருக்குது. ஏன்னா நம்ம கைக்குள்ளேயே வச்சு வளர்த்துட்டோம், கைக்குள்ளேயே இருந்துட்டாங்க. அடுத்து திடீர்னு ஒரு நாள் மாற்றி நிப்பாட்டுறோம் அப்படிங்கும்போது நம்மளுக்கு ஒரு பதட்டம், ஒரு புதுவிதமான சங்கட்டம் எல்லாமே இருக்கும் இல்லையா? அதுதான் எல்லா அம்மாக்களுக்கும் இருக்கும், எனக்கும் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நான் நினைப்பேன் எனக்கு தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அப்படின்ட்டு. அவ்வளோ பாசமாக இருப்பேன். நம்மளுக்கு தான் பாசம் கிடைக்கல, வளர்ந்துட்டோம். ஆனால் நம்ம பசங்களுக்கு வந்து நல்லா பாசமாக வளர்க்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தாங்க, வேற எதுவும் இல்லை. நீங்களும் நினைப்பீங்க என்னப்பா அப்படின்ட்டு. நான் வந்துட்டு அதான் எல்லார் மேலேயுமே அன்பாகவும் பாசமாகவும் இருக்கிறது மெயின் காரணமே. நம்மளுக்கு கிடைக்காத ஒரு பொருள் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு நினைக்கிறோம் இல்லையா, அதுதான், அது வேற ஒன்றும் இல்லைங்க. அது பார்த்தீங்கன்னா சுட சுட சாதம் ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டுட்டு மறுபடியும் கடைக்கு கிளம்புவோம் அப்படின்ட்டு நம்ம அஜோ வந்து முன்னாடியே போயிடுறேன் அப்படின்ட்டுருக்காரு. அவரும் மச்சானுமே கிளம்பி கடைக்கு போயிடுவாங்க. நானும் பிங்கியும் கொஞ்சம் வேலை இருக்குது, துணி துவைக்கிறதெல்லாம் துவைச்சிட்டு அதுக்கப்புறம் கிளம்பலாம் அப்படின்ட்டு தாங்க நாங்கள் இருக்கிறோம். சரி வாங்க, இனிமேல் போய் எல்லாரும் கிளம்பி அப்படியே கடைக்கு போயிட்டு வருவோம்.
என்னப்பா கிளம்பி நிற்கிற, எங்கே கிளம்பிட்ட அப்படின்னு பார்க்குறீங்களா? கடைக்கு தாங்க போகிறோம். கடைக்கு போயிட்டு கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியது இருக்குது, அதெல்லாம் வாங்கிட்டு வரலாம் அப்படின்ட்டு. சரி கடைக்கு போகலாமா? துணி துவைச்சி போட்டோம் காலையில். அதெல்லாமே இப்போ மழை எப்போ வரும்னு தெரியல. துணியெல்லாம் துவைச்சி காய போட்டு வச்சுங்க. ட்ரெஸ்ஸு எல்லாம் காய போட்டாச்சு. மழை பெஞ்சா துணி காய வைக்கிறது பெரிய ஒரு டாஸ்கால இருக்குது. பிங்கி பிங்கி சூப்பராக ரெடி ஆயிட்டா. ஜீன்ஸ் இதெல்லாம் போட்டு. தலை சீவி தரவா? சரி வா.
எங்கள் வீட்டு தேவதை, நம்ம வீட்டு தேவதையை மிஸ் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இதை வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன் இல்லையா, இந்த டயத்துலலாம் என் பிங்கி வந்துட்டு படிக்கிறதுக்கு அங்கே போயிருக்காங்க. என்னமோங்க அதை சொல்லவே முடியலங்க, அந்த அளவு ஃபீலிங்காக இருக்குது. அழுகக்கூடாதுன்னு நினச்சி தான் பேசிகிட்ருக்கேன். என்ன சரி விடுங்க, என்ன செய்ய, வந்துடுவா 2 நாள் கழிச்சு பாப்பா வந்துடுவாங்க. வந்துட்டு அடுத்து ஒரு 10 நாள் லீவு கொடுக்குறாங்க. அதுக்கு அடுத்து தான் மறுபடியும் அங்கே போகணுமுங்க. நான் வந்துட்டு துணியெல்லாம் துவைச்சி ரொம்ப பெருமையாக இருந்தேன், ஆஹா சீக்கிரம் காஞ்சிரும் அப்படின்ட்டு. பார்த்தா மழை இருட்டு கட்டிட்டு ரவுண்டு கட்டி அடிக்க போகுது. இங்கே வந்துட்டு அடிக்கடி இப்போ மழை பெய்யுதுங்க. இந்த 2-3 நாளாகவே நல்லா மழை கிடைக்குது. அது ஒரு மகிழ்ச்சியான தருணம் தானே மழை கிடைக்கிறதேவும். நம்ம வந்துட்டு விவசாயம் பண்ணுறவங்களுக்கு அதுக்கு கொஞ்சம் செழிப்பாக இருக்கணும் அப்படின்னு நினச்சி வேலைகள்லாம் கொஞ்சம் பார்த்து செய்யலாம் இல்லையா? அதனால அது ஒரு சந்தோஷமாக தான் இருக்குது. இந்த பூ பற்றி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இந்த பூ வந்து எனக்கும் சரியாக தெரியலங்க. ஆனால் இந்த குருத்து மாதிரி அடிச்சு வருங்க பார்த்தீங்களா, அந்த இலைய வச்சு விட்டோம் அப்படின்னா டக்குன்னு முளைச்சி வந்துடுதுங்க. நிறைய பூ பூத்துட்டே வேற இருக்கு. நர்சரியிலலாம் நிறையா விற்கிறாங்கங்க.
பிங்கி நானும் அப்படியே கிளம்பிட்டோம். வா பிங்கி, சூப்பராக ரெடியாச்சா? ஏ பிங்கி, நம்ம ரெண்டு பேரும் மேட்சிங் மேட்சிங். அழகா இருக்கு எடா தங்கக்குட்டி. அப்பா நேற்று என்ன சொன்னார் தெரியுமா? சிங்கக்குட்டி, பிங்கி குட்டி அப்படியெல்லாம் சொன்னார். சரி போகலாமா?
போவாயோ?
அங்கே கொண்டு போகிறதுக்கு என்னென்ன வாங்க, ஹாஸ்டலுக்கு போகிறாங்க இல்லையா, அதனால் கொஞ்சம் இதெல்லாம் வாங்கணும். என்ன பிங்கி, இந்த ட்ரோலி மாதிரி ஒன்றெல்லாம் வாங்கணும் அப்படின்ட்டு இருக்காங்க. பார்க்கலாம். எங்கள் வாழ்க்கையில் இது வரைக்கும் நாங்கள் அப்படி ஒரு ட்ரோலி பேக் வாங்கினதே இல்லை. சக்கரமெல்லாம் வச்சு இழுத்துட்டு போவாங்க பார்த்தீங்களா, சூட்கேஸு வாங்கினதே இல்லை. தொட்டெல்லாம் பார்த்துருக்கோம், ஆனால் வாங்கினதில்லை. வாழ்க்கையிலேயே முதல் முதல்ல தான் அதை வாங்க போகிறோம். அங்கே போய் வீடியோ எடுக்க முடியுமா என்ன ஏதுன்னு கரெக்டாக தெரியல, பார்த்துட்டு என்னன்னு சொல்கிறேன். மழை மேகமூட்டத்துடன் காணப்படுகிறது. இடியோடு கூடிய மழை பெய்ய சான்ஸ் இருக்கிறது. நல்லா இருக்கு ஆனால் மழை பெய்ய. வா போகலாம்.
கொஞ்ச நேரம் அங்கே நின்று பார்த்தவங்க வண்டி வர்ற மாதிரி தெரியல. சரி நடந்துருவோம் அப்படின்ட்டு நடக்க ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் இங்கிட்டு வரவுமேவும் தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்டு வந்து வண்டியில் காரில் வந்தாங்க. வரீங்களான்னு கேட்கவும் சரி வர்றோம்ப்பா அப்படின்ட்டு அப்படியே கடைக்கு போயிட்டோமுங்க. கடைக்கு போனால் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் லோடு வந்திருக்கு அப்படின்னுலாம் சொல்லியிருந்தாரு மச்சான். சரிங்க அதெல்லாம் எடுத்து அடுக்கி வச்சுக்கிருவோம் அப்படின்ட்டு நான் கொஞ்சம் அடுக்கி வச்சேன். பாப்பா குட்டியும் கொஞ்சம் அடுக்கி வச்சாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம அங்கே கடைக்கு போயிட்டு கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வருவோம் அப்படின்ட்டு போயிட்டோமுங்க. அங்கே போய் பார்த்தா இது எடுக்கவா அதை எடுக்கவா அப்படின்னு ஒரே கன்ஃபியூஷன். ஆனால் விலையெல்லாம் எக்கச்சக்கமாக இருக்குங்க, எந்த ஒரு குறைச்சலுமே இல்லை. சரி வாங்கித்தானே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக சரி கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிக்கிறோம் அப்படின்ட்டு கொஞ்சம் தேவையானது முக்கியமான தேவையாக இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாமே வாங்கிட்டோங்க. வாங்கிட்டு நான் த்ரெட்டிங்க்காக போயிருந்தேன். அந்த த்ரெட்டிங் பண்ண போனேன். அவங்க வீட்டில் தான், நம்ம கடையோட கீழே தான் இருக்குது அவங்க வீடு. அங்கே வந்துட்டு சூப்பராக இருக்குங்க. செடியெல்லாம் நிறைய வச்சுட்டு ரொம்ப அழகாக இருக்கும். அங்கே தான் போயிட்டு அப்படியே வந்துட்டோங்க. வலி தாங்க மாட்டேன், இருந்தாலும் இந்த மாதிரி எப்பயாச்சும் ஒரு தடவை போய் த்ரெட்டி பண்ணுறது தான். மற்றபடி அடிக்கடியெல்லாம் பண்ண மாட்டேன். பாப்பா அவங்களுக்கெல்லாம் நான் பண்ணி விடலைங்க, அவங்கெல்லாம் பண்ண மாட்டாங்க. குழந்தைகளுக்கு வந்துட்டு பண்ணாமல் இருக்கிறதே பெட்ரு அப்படின்னு நான் நினைப்பேன். அதனால நான் பண்ணுறது இல்லைங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்களும் பண்ணிக்கோங்க. நாங்கள் வந்துட்டு சரி கிளம்புவோம் அப்படின்னு பார்க்கக்குள்ளேயும் மழை. நான் சொன்னேன் இல்லையா ரவுண்டு கட்டி அடிக்கும் அப்படின்ட்டு, அதே மாதிரிங்க விடாத மழை. ஒரு 2 மணி நேரமாக எங்களை கடையிலேருந்து வீட்டுக்கே விடலைன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு மழை கொட்டோ கொட்டோன்னு கொட்டிகிட்டே இருந்துச்சு. சரி அங்கே தான் போய் வேலை செய்ய முடியாது, நம்ம இங்கேயாச்சும் வேலை செஞ்சிருவோம் அப்படின்ட்டு கடையில் கொஞ்சம் இதெல்லாம் மாற்ற வேண்டியது இருந்துச்சு. அதெல்லாம் மாற்றிட்டு எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தேங்க. நிறைய உறவுகள் கேட்டிருந்தீங்க, நீங்கள் என்ன கடை வச்சுருக்கீங்க அப்படின்ட்டு. சோப்பு, சோப் ஆயிலு இந்த மாதிரிலாம் தயாரிப்பாங்க இல்லையா, அதோட மெட்டீரியல் வந்து நம்மளே கொடுத்துருவோம். தயாரித்ததும் நம்ம கொடுத்துருவோங்க. எல்லாமே இருக்கும். ஃபினாயிலு எதுவுமே இல்லைன்னு இல்லை. அந்த மாதிரி வாஷிங் ஐட்டம்ஸ் ஃபுல்லாக, க்ளீனிங்கு, வாஷிங்கு இந்த ஐட்டம்ஸுக்கானது ஃபுல்லாகவே நம்மகிட்ட இருக்குது. அது எல்லாமே வந்துட்டு ஹோல்சேலாகவும் ரீட்டெயிலாகவும் வாங்கிக்கிடுவாங்க. நிறைய பேருக்கு வாங்கிட்டு போய் தயாரித்து விற்கிறவங்களும் இருக்காங்க. அந்த மாதிரி தான் நம்ம வந்து கடை வச்சுருக்கோங்க. நான் வந்துட்டு உங்களுக்கு குளிக்கிற சோப்பு வந்து ரெடி பண்ணி காமிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். சோப் ஆயில் வந்து நிறைய பேருக்கு வந்து தெரியும், கொஞ்சம் பேருக்கு தெரியாமல் இருக்கும் இல்லையா, அதனால் அதையுமே உங்களுக்கு போடணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேங்க. அதுக்கப்புறம் மழை வெறிச்சு நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம். அடுத்தடுத்த வீடியோவில் ஒவ்வொன்றா போடுறேன் சரிங்களா.
நம்ம பாப்பாவுக்கு வந்துட்டு காலேஜ் போகிறப்ப அவங்களுக்கு கொண்டு போய் ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் கடையில் தானே வாங்க போகிறோம், வீட்லேயே முடிஞ்ச அளவு தயாரிச்சிரும் அப்படின்ட்டு தாங்க நேந்திரங்காய் வந்து சிப்ஸ் போட்டு எடுத்துக்கிட்டேன்.
நேந்திரக்காய் சிப்ஸ் வந்து இன்னைக்கு போட்டோம். சரி பாப்பாவுக்கு காலேஜ் போகிறப்ப கொடுத்து விட்டுக்குருவோம் அப்படின்ட்டு ரெடி பண்ணியாச்சு. இங்கேருந்து நம்ம பாப்பாவும் அப்புறம் வேற ஒரு அவ கூட படித்த ஒரு குழந்தை வேற ஒரு பொண்ணு இருக்கா, அவங்க ரெண்டு பேரும் தான் போகிறாங்க. அதனால சரி ஒரு வாரத்துக்கானதை கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு சாப்பிட்டுக்குவாங்க இல்லையா, அதனால தான் இது ரெடி பண்ணிட்டோம். அடுத்து நம்ம வந்து பேக் பண்ண போகிறோங்க. பேக்கிங் இருக்குது, எல்லாம் எடுத்து வச்சுக்கிருவோம். ஒரு வாரம் தாங்க கிளாஸ் இருக்கு. ஒரு வாரம் கழிச்சு விஷு அடுத்து பார்த்தீங்கன்னா ஈஸ்டர். இதனால லீவு விட்டு வந்துட்டு அடுத்து வந்து 25ஆம் தேதிக்கு மேலே போனால் போதும் அப்படின்ட்டு இருக்காங்க. இப்போ இந்த ஒரு வாரத்துக்கான ட்ரெஸ்ஸு, நம்ம யூஸ் பண்ணுற திங்ஸு, பாத்ரூம் சோப்பு அந்த மாதிரி சீப்பு, அப்புறம் வந்துட்டு ப்ரஷ்ஷு, பேஸ்ட்டு அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமேவும், பொட்டு பவுட்ரு அந்த மாதிரி ஒரு டிஷ்யூ பேப்பர் எடுத்திருக்கேன். அவங்களுக்கு வந்து ஒரு வாரம் கிளாஸ் நடக்கும் இல்லையா, அதனால அந்த கிளாஸுக்கு தேவையான நோட் புக்கு, பேனா, பென்சில், ஸ்கெயிலு, எரேசரு, கால்குலேட்டர் இந்த மாதிரி படிப்பு சம்மந்தமானதை கொஞ்சமாக எடுத்திருக்கோம். இந்த ஒரு புக்கு தான் இந்த ஒரு வாரத்துக்கு. அடுத்து வந்துட்டு எல்லாமே சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் போதும் அப்படின்னு இருக்காங்க. சாப்பிட்றதுக்கு வந்துட்டு நம்ம வீட்லயே செஞ்ச நேந்திரங்காய் சிப்ஸ் காமிச்சேன் இல்லையா, அது வச்சிருக்கேன். அடுத்து வந்துட்டு வேற எதுவும் வேணாம் அப்படின்னு இருக்கா. நம்ம எதுவும் வேணாம், ஒரு பேக்கெட் மிக்சரு, சிப்ஸ் அந்த மாதிரி, அதாவது கப்பா சிப்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, கப்பை வறுத்தது அந்த மாதிரி அது ஒன்றும் பிடிக்கும், அதனால அதை மட்டும் வாங்கி கொடுத்துக்கலாம் அப்படின்ட்டு இருக்கோங்க. இது வந்து இந்த பவுச்சில் வந்துட்டு கொஞ்சம், அதாவது இப்படி கொடுத்து விட்டுட்டோம் அப்படின்னா அவங்க தேடிட்டு இருக்க வேணாம் இல்லையா, கொஞ்சம் ஈஸியா இருக்கும். அதனால சீப்பு, க்ரீமு, பொட்டு இந்த மாதிரி எல்லாம் அவங்க யூஸ் பண்ணுவாங்க இல்லையா, லிப்பாமு, அப்போ ஐலைனரு, அப்புறம் வந்துட்டு டெய்லி மாத்தி மாத்தி போடுற மாதிரி இந்த மாதிரி பாசி, இது வந்து செயின்லேயே குட்டி குட்டியா இருக்கும், நம்ம டாலர்லாம் வச்சு அந்த மாதிரி அதை எடுத்திருக்கேன். அவ்வளவுதான். இந்த மாதிரி வச்சு இப்படி சேஃபா வந்து கொடுத்துட்டோம் அப்படின்னா அது இதை மட்டும் எடுத்துக்கிடுச்சுன்னா எல்லாமே இருக்கு. யூஸ் பண்ணிட்டு அப்படியே பத்திரமா வச்சுக்கிறோம், அங்கங்க இருக்க வேணாம் இல்லையா. அப்புறம் வந்துட்டு ஒரு பேக்கெட் டிஷ்யூ, எதுவும் தேவைப்பட்டா துடைக்க செய்ய அந்த டயத்துக்கு அப்படி. அப்புறம் பாத்தீங்கன்னா இது வந்து இந்த பாக்ஸ்ல வந்துட்டு ஷாம்பு, அப்புறம் ப்ரஷ்ஷு, பேஸ்ட்டு, சோப்பு, அப்புறம் வந்துட்டு வேற என்ன ஃபேஸ் வாஷ் மாமா இடத்துல தான் வாங்கியிருக்கோம், அதுதான் வச்சிருக்கோம். இதெல்லாம் எடுத்து ரெடி பண்ணி வச்சாச்சு. அடுத்து இது பாத்தீங்கன்னா இந்த மாதிரி மேல் தேய்க்கிற சகிரி அந்த ஸ்க்ரப் பண்ணுவோம் இல்லையா அது, அப்புறம் வந்து துவைக்கிற சோப்பு ஒண்ணு, அப்புறம் வந்துட்டு நம்ம மஞ்சள் பொடி, அவ்வளவுதான். இதுவுமே ரெடி பண்ணி வச்சுட்டோம். இது வந்து ஒரு பேக் காலேஜ் கொண்டு போக. நல்லா இருக்கா, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. பிடிச்சிருக்கா? எங்க வாழ்க்கையிலேயே இதுதாங்க முதல் தடவையா வாங்கின ஒரு, இது பேர் என்னது, ட்ரோலி பேக். டிராவலுக்கெல்லாம் தூக்கிட்டு போவாங்களா, அப்படி இழுத்துட்டே போவாங்க. நம்ம எல்லாம் படத்துல தானே பார்த்திருக்கோம். அப்புறம் யாரும் எங்கேயாச்சும் போனா நம்ம வேளாங்கண்ணிக்கு என்ன போறப்ப அங்க இழுத்துட்டு போவாங்க, அந்த மாதிரி எல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். மத்தபடி நம்ம யூஸ் பண்ணதே இல்ல. எங்க வாழ்க்கையிலேயே எங்க மச்சானுக்கும் இல்ல, எனக்கு என்னோட நினைவு தெரிந்த நாள்ல இருந்து இது வரைக்கும் இப்படி ஒரு பொருளை நான் யூஸ் பண்ணது இல்ல. இதுதான் ஃபர்ஸ்ட் டைமா யூஸ் பண்றோம். எவ்வளவு தூரம் காலங்கள் யூஸ் அப்படி சுழண்டுட்டு இருக்குன்னு பாருங்க. மாற்றங்கள் வரும்போது நம்மளும் மாறித்தானே ஆகணும். என்னடா இனி அவனை படிக்க விடும் போது என்னன்னா அது இனி கொஞ்சம் மாற்றங்கள் வரும் இல்லையா. இந்த பேக் ஒன்று எடுத்திருக்கோம். இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சிம்பிள். பொத்துறதுக்கு ஒரு பெட்ஷீட், என்னன்னா அங்கெல்லாம் ரொம்ப ஹீட்டுங்க. அதனால பெட்ஷீட்டு விரிக்கிறதுக்கு ஒன்று, பொத்துறதுக்கு ஒன்று, அதுதான் எடுத்திருக்கோம். என்னன்னா 5 நாள் தானே, அதனால. அப்புறம் வந்துட்டு டர்க்கி துண்டு அந்த மாதிரி போட்டுக்கிற ட்ரெஸ் இந்த மாதிரி சிம்பிளாக தான் எடுத்திருக்கோம். இது எல்லாமே எடுத்து வச்சுக்கிருவோம். பக்கு பக்குங்க இது உள்ள என்ன செய்ய, குழந்தைகளை வந்து இது வரைக்கும் பிரிஞ்சு அப்படியே விட்டுட்டு இருந்ததே இல்லைங்க. இதுதான் முதல் தடவையா இப்படி ஒரு வாரம் இருக்க போறோம். அடுத்து அவங்க படிக்கணும் இல்லையா, படிச்சுதானே ஆகணும். அதனால விடுவோம், படிக்கத்தானே விடுறோம் அப்படின்ட்டு. சரி, இதெல்லாமே எடுத்து வச்சுக்கலாமா? எல்லாமே பேக் பண்ணியாச்சு. இதுல கொஞ்சம் திங்ஸ் வச்சிருக்கேன், அதாவது எடுக்க ஈஸியா அந்த மாதிரி துணியெல்லாம் இதுல வச்சிருக்கேங்க. இவ்வளவுதான் இப்போதைக்கு. இது வந்து அடுத்த தடவை அவங்க வந்துட்டு போவாங்க இல்லையா, அப்ப வந்துட்டு நம்ம இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா துணி அந்த மாதிரி எல்லாம் கொடுத்து விடணும். அந்த டயத்துக்கு இதை கொடுத்து விட்டுக்கலாம். அப்பதான் வந்துட்டு இன்னொரு ஜோடி பெட்ஷீட்டு, 2 ஜோடி, அதாவது ஒரு ஜோடி அப்படின்னா 2 பொத்துறதுக்கும் விரிக்கிறதுக்கும் அவங்க மாத்தி மாத்தி போட்டுப்பாங்க இல்லையா, 2 பில்லோ கவர் அந்த மாதிரி கொடுத்து விட்டுக்கலாம் அப்படின்ட்டு. இங்க மாதிரி கம்பளி எல்லாம் தேவைப்படாது. என்ன பிங்கி, அவங்க பயங்கரமான குளிருங்க. அப்புறம் சாரி, இங்க வந்து நல்லா குளிரு, அங்க வந்து பயங்கர சூடா இருக்கு. எர்ணாகுளம் சென்னை மாதிரி வச்சுக்கோங்க, ஹீட்டு அப்படியே அப்படியே ஒழுகுது வேர்த்து வேர்த்து. இப்ப டைம் என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா 9 மணி ஆச்சுங்க. எல்லாமே எடுத்து வச்சுட்டோம். இன்னைக்கு சாமி கும்பிட்டுட்டு படுத்து தூங்கிட்டு காலையில வெள்ளனா எந்திரிச்சு குளிச்சுட்டு கிளம்பணும். அப்படித்தானா? உங்களுக்கு கவலை இருக்கா? எல்லாமே எடுத்து ரெடி பண்ணி வச்சிட்டோமா? நீ கிளம்ப வேண்டியதான். என்ன பிங்கி, போய் நல்லா படிக்கணும் என்ன? ஆமாங்க, நாங்க காலையில நீ போயிட்டு வர்றோம். போகும்போது பார்க்கலாமா?
காலையில் 3 மணிக்கெல்லாம் எந்திரிச்சிட்டோமுங்க. எந்திரிச்சு அப்படியே ரெடி ஆகிட்ருக்கோம் ஒவ்வொருத்தராகவும். பிங்கி முகத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கவலை தெரியுது, என் முகத்துலேயும் இருக்குது. இருந்தாலும் என்ன பண்ண அப்படின்ட்டு அதெல்லாம் விட்டுட்டோமுங்க. அதை நினைக்கக்கூடாது, சரி படிக்கத்தானே அனுப்பிச்சிருக்கோம், கவலைப்பட வேண்டாம் அப்படின்ட்டு. பக்கத்துலேயே படிக்க வச்சுருக்கலாம். ஆனால் நம்ம மலையில் இருக்கிறனால நம்ம சுற்றியும் அந்த மாதிரி பெரிய இவங்க படிக்க வேண்டிய அந்த studies எல்லாம் இங்கே கம்மியாக இருக்குங்க. அதனால தான் இல்லாட்டி கோயம்புத்தூர், சென்னை அந்த மாதிரி தான் அனுப்பணும். அங்கெல்லாம் அனுப்பணும் அப்படின்னா ஒரு நாள் ஃபுல்லாகவே ட்ராவல் பண்ணி போய் பார்த்துட்டு வர மாதிரி இருக்கும். இங்கே அப்படின்னா கொஞ்சம் 3 மணி நேரத்தில் நம்ம காரில் போனோம் அப்படின்னா 3 மணி நேரத்தில் போயிடலாங்க. அதனால தான் சரி இங்கேயே அனுப்பிச்சிருவோம் அப்படின்ட்டு நம்ம போய் அங்கே சேர்த்துருக்கோமுங்க. என் பையனுக்கு ரொம்ப சங்கடம், எம்மா நம்ம பிங்கி வந்து அங்கே விட்டுட்டு இருக்குமா, நம்மளை விட்டுட்டு இருப்போமா அப்படின்னெல்லாம். சரி கவலைப்படாதீங்கடா மக்களே, எல்லாருமேவும் அந்தந்த வயசுக்கு வந்தப்போ ஸ்டடிக்கு போகணும் நான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையுமே அப்படியே ஒரு ஆசுவாசம் பண்ணி வச்சுட்டு அப்படியே கிளம்பிட்டாங்க. சாமி கும்பிட்டுட்டு அப்படியே போய் கிளம்பி போயிட்டு வருவோம் அப்படின்ட்டு. பிங்கிக்கு கண்ணீர் மிதக்குதுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் அங்கே போய் வீடியோ எதுவும் எடுக்க முடியலங்க சரியாகவேவும். என்னென்னு பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் ஒரு ப்ரைவசி இருக்கும். நம்ம அங்கே கிளாஸு அது இதுன்னு எல்லாமே சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க, நம்ம என்ன பண்ணணும் ஏது அப்படின்னு. அதுக்காக நம்ம அங்கே போய் வீடியோ எடுத்துகிட்டு இருக்க முடியாது அப்படிங்கிறதுனால அதை எடுக்கவே இல்லைங்க. எடுக்கணும்னு நினச்சி தான் நம்ம பிளான் பண்ணி போவோம். ஆனால் அங்கே போய் அலைஞ்சு வர்றப்ப அதெல்லாம் மறந்தாச்சுங்க.
ஒரு வழியாக எல்லாருமே ரெடி ஆகிட்டோம். என்ன சொல்ல, எனக்கு அந்த மூமெண்ட்டை இப்போயும் நினச்சாலும் அப்படியே ஒரு ஃபீலிங் கொடுக்குதுங்க. சரி, அதெல்லாம் விட்டுறலாம். நீங்கள் எல்லாருமே நம்ம எல்லாருக்காக ப்ரேயர் பண்ணிக்கோங்க, சாமி கும்பிட்டுருக்கோங்க, நம்ம எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு. நிறைய குழந்தைகள் வந்து நல்லபடியாக படித்து நல்ல ஒரு நிலைமைக்கு வந்து முன்னேறணும் அப்படின்னு நம்ம எல்லா குழந்தைகளுக்காகவும் வேண்டிக்கலாம், சரிங்களா? அப்படியே 2-3 ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டோம். என்னென்னா வேறு யாரும் இல்லை ஃபோட்டோ எடுக்க, நாங்கள் மட்டும்தானே. அதனால் ஒரு ட்ரைபாடில் போட்டு வச்சுட்டு அப்படியே எடுத்துக்கிட்டோங்க. ஃபோட்டோ வீடியோ எல்லாமே எடுத்துக்கிட்டோம். இதெல்லாமே ஒரு மெமரி தானே. 10 வருஷம் கழித்து பார்த்தாலும் இது நம்ம இப்படி தான் இப்படி இருந்தோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு மெமரி தானே. அதனால தாங்க இவ்வளோ கஷ்டப்பட்டு எல்லாமே எடுத்து சேவ் பண்ணி வைக்கிறது. அப்படியே கிளம்பிட்டோங்க. பாருங்களேன், நல்லா இருட்டுங்க, இருட்டு கட்டிட்டு நிற்கிது. அப்போ ஒரு 3:30க்கு மேலே இங்கே கிளம்புனா ஒரு 6-7 மணிக்கெல்லாம் அங்கே போயிடலாம். இல்லாட்டி ரொம்ப டிராஃபிக்காக வேறு இருக்குங்க. அதனால தான் சரி கொஞ்சம் வெள்ளனாவே கிளம்பிடுவோம் அப்படின்ட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். என் மூஞ்சியெல்லாம் பார்த்தாவே தெரியும், அப்படியே ஒரு ஒரு கவலை மாதிரி தான் இருந்துச்சு. சரிங்க, அங்கே அதுக்கப்புறம் வந்துட்டு நாங்கள் வீடியோ எதுவும் எடுக்கலைங்க. பசங்க வந்து தூங்கிட்டாங்க வண்டியிலேயேவும். நம்ம டிரைவர் பக்கத்தில் உட்காந்துட்டு தூங்க முடியாது இல்லையா, அதனால நம்ம தூங்கலைங்க. இது வந்து நம்ம மாதா கோயில் அங்கே நம்ம கடை முன்னாடி இருக்குங்க. மாதாட்ட போய் காணிக்கை போட்டுட்டு சாமியை கும்பிட்டுட்டு அப்படியே எர்ணாகுளத்துக்கு கிளம்பிட்டோமுங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா எங்கே போய் நாங்கள் நிப்பாட்டின இடையில எங்கேயுமே நிப்பாட்டல. ஆலுவா பக்கத்தில் போய் அங்கே தான் எர்ணாகுளத்தில் போய் தான் நிப்பாட்டினோம். நிப்பாட்டிட்டு சரி ஏதாவது சாப்பிட்டுட்டு அப்படியே பைய போவோம் அப்படின்ட்டு. ஏன்னா டீ எதுவும் இப்போ இத்தனை மணி நேரம் ட்ராவல் பண்ணி எதுவுமே குடிக்கவே இல்லை. அதனால் ஒரு மாதிரி இருந்துச்சு எனக்கெல்லாம். வண்டியில் போக ஒரு தலை சுற்றுற மாதிரி இருக்குது, ரொம்ப ஒரு இதாக இருந்துச்சு. இந்த தடவை என்னன்னு தெரியலங்க. அதுக்கப்புறம் ஒரு வழியாக சாப்பிட்டுட்டு அங்கே காலேஜுக்கு போய் சேர்ந்துட்டோம். நாங்கள் ஃபஸ்ட் ஆளாகவே போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அங்கே போய் உக்காந்துருந்தோம். ஒவ்வொருத்தராக வர ஆரம்பிச்சிட்டாங்க. இனி பார்த்தீங்கன்னா நிறைய கூட்டம் வந்துருச்சுங்க. எல்லாமே ஸ்டூடெண்ட்ஸு பேரண்ட்ஸு இந்த மாதிரி தான். சரிங்க, இன்றைக்கி நம்ம இவ்வளோ தான் எடுக்க முடிஞ்சது. என்னால் சரியாக கூட பேச முடிஞ்சான்னு தெரியல. என்னங்க மக்களே, இன்றைக்கி வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாமா? எல்லா உறவுகளுக்குமே நன்றி, வணக்கம்ங்க. வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளங்களுக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். சரிங்களா, மீண்டும் சந்திக்கலாம்.